முதன்முறையாக புல்லடியிடுவோம். எதற்காக? மக்களால் நாட்டை சீர் செய்வதற்கான புல்லடி. அதுதான் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கும் புல்லடி. சரி, ஒரு புறம் நியாயம்தான். நீங்கள் இதற்கு முதல் எங்களுக்கு வாக்களிக்காதது ஏனது? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கவில்லை நாங்கள் ஜெயிப்போம் என்று. அப்போது யோசித்தீர்கள், யார் குறைந்தளவு கெட்டவர் அதிகளவு கெட்டவர் என்று தெரிவு செய்தீர்கள். என்பிபி நல்லம்தான், ஜேவிபி நல்லதுதான், ஆனால் ஜெயிக்க மாட்டார்களே, அதனால் கோட்டா வருவதை எப்படியாவது நிறுத்த வேண்டும் அல்லது சஜித் வருவதை தடுக்க வேண்டும் என்று வாக்களித்தீர்கள். ஏனென்றால் நாங்கள் வெல்வதற்கான சாத்தியம் இருக்கவில்லை. நீங்கள் அப்படி யோசித்தது ஒரு புறம் நியாயமாகும். ஆனால் இம்முறை நியாயமாகாது. ஏனென்றால் இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு வரும் எல்லா தேர்தல்களையும் வெல்லும் சாத்தியம் இருக்கிறது. இப்போதே உங்களுக்கு தெரியும், உங்களுடைய சிங்கள நண்பர்களிடம் கேட்டு பாருங்கள். மிக பெருமளவினர் மாத்தறை, ஹம்பந்தொட்ட, காலி, அனுராதபுரம், குருநாகல, கம்பஹா. கம்பஹா தான் தீர்மானிக்கின்ற பிரதேசம். கம்பஹாவை யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அமைப்பார்கள். இம்முறை கம்பஹாவை வெல்வது நிச்சயம் என்பிபி தான். அதனால் என்ன, எங்களுக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. சிங்கள மக்களின் வாக்கினால் ஆட்சி அமைத்து பலனில்லை. சிங்கம் சிங்கள மக்களின் விருப்பத்தோடு மட்டும் ஆட்சி விடும் வருவதை பொருத்தமானதோ போதுமானதோ அல்ல. இந்நாட்டை சீர் செய்ய பெரும்பாலான முஸ்லிம்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். தமிழ் மக்களில் பெரும்பாலானோர் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். சிங்கள மக்களில் பெரும்பகுதியினர் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? சிங்கள, தமிழ், முஸ்லிம் என்று அனைத்து தரப்பு மக்களினதும் ஒத்துழைப்போடும் ஆசீர்வாதத்தோடும் பங்களிப்போடும் அனைத்து மக்களின் எதிர்பார்ப்போடும் தான் என்பிபியின் அரசாங்கம் உதயமாக வேண்டும். அப்படி இல்லையா? அப்படி ஒரு ஆட்சி அமைக்க வேண்டும். இவ்வளவு காலமும் அரசாங்கத்தை அமைத்தது எதற்காக? மற்றவருக்கு எதிராக. சிங்கள அரசாங்கங்களை அமைத்தனர் முஸ்லிம்களுக்கு எதிராக. முஸ்லிம் தலைவர்கள் வருகிறார்கள் சிங்கள சிங்களவர்களுக்கு எதிராக. அப்படித்தான் நாம் அரசாங்கங்களை அமைத்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் எதிரான அரசாங்கங்கள் வேண்டாம். அவர்களுக்கு எதிராக அரசாங்கத்தை அமைப்போம், இவர்களுக்கு எதிராக அரசாங்கம் அமைப்போம். அப்படியான அரசாங்கங்களால் எங்களுக்கு பயனில்லை. எமக்கு எது தேவைப்படுகிறது? சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களின் நம்பிக்கையை வென்ற அரசாங்கம், அதுதான் எமக்கு வேண்டும். எமது நாட்டை சீர் செய்வதற்கான முதற்படி அதுதான். இந்த நாட்டை முன்னேற்ற முதலில் தேசிய ஒற்றுமை உருவாக வேண்டும்.
ஆட்சி அமைத்துத்தான் தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றல்ல. தேசிய இனங்கள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதன் ஊடாக தேசிய ஒற்றுமையை உருவாக்க முடியும். நான் சொன்னது உங்களுக்கு புரிந்ததா? சிங்கள, தமிழ், முஸ்லிம் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை அமைப்போம். அப்போது தேசிய ஒற்றுமையை உருவாக்குவது மிகவும் இலகுவானது. ஆனால் எம் நாட்டில் நடந்தேறியது என்ன? சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் தமக்குள் வெறுப்புணர்வோடு பிரிக்கப்பட்டுத்தான் அரசாங்கங்கள் அமைக்கப்பட்டன. அப்போது ஒற்றுமையை உருவாக்க முடியாது. ஆகவே எமது தேசத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களிடையே ஒற்றுமை உருவாக வேண்டும். அவ் ஒற்றுமை உருவாக வேண்டுமாயின் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒன்றிணைந்து ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும். அப்படி ஒன்றிணைந்து ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினால் முழு நல்லிணக்கத்தை ஸ்தாபிக்க இன்னும் இரண்டு மூன்று படிகளே எஞ்சும். பிரிந்து நின்று ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினால் ஐக்கியத்தை கட்டியெழுப்புவது அசாத்தியமானது. அப்போது கோட்டபாய உருவாக்கியது ஐக்கியமற்ற அரசாங்கத்தை. அதனால் கோட்டபாயவுக்கு தேசிய ஒற்றுமையை ஸ்தாபிக்க முடியுமா? நிச்சயமாக இல்லை. எப்போது அவர்கள் விடயங்களை அணுகுவது எப்போதும் அவர்கள் விடயங்களை அணுகுவது பிரிந்த வெறுப்பு மனோநிலையில். கோவிட் தொற்றி முஸ்லிம்கள் மரணித்தால் அதனை அவர்கள் அணுகுவது பிரிந்த வெறுப்பு கண்ணோட்டத்தில். அப்போது எரிக்க வேண்டும் என்றே கூறுவார்கள். இப்போது புரிகிறதா என் பேச்சு? எனவே பிரிந்து ஆட்சி அமைத்தால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பிரிந்த கண்ணோட்டத்திலேயே அணுகுவார்கள். மக்கள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைத்தால் அப்போது எல்லா விடயங்களையும் ஒன்றிணைந்த கண்ணோட்டத்திலேயே அணுக வேண்டி வரும். எமது நாட்டில் நடந்தேறியவை என்ன? பிரிந்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். முஸ்லிம், சிங்கள, தமிழ் மக்கள் பிரிந்து நின்று ஆட்சி அமைத்தார்கள் தானே. அவ்வாட்சியில் பிரித்தாளும் வேலைதான் தொடர்கிறது. நாம் ஒன்றிணைந்து ஆட்சி அமைத்தால் இரண்டு அல்லது மூன்று படிநிலைகளில் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப முடியும். எல்லா மதங்களுக்குமான நியாயமான உரிமை, எல்லா மக்களுக்கும் தமது மொழியை பேசும் உரிமை, அம்மொழியூடாகவே அரசுடன் கருத்து பரிமாறிக்கொள்ளும் உரிமை, எல்லா மக்களுக்கும் தமது கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கான உரிமை, அனைத்து தர மக்களுக்கும் பொருளாதாரத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, இவை அனைத்தையும் ஸ்தாபிக்க முடியும். ஆனால் அதனை கட்டியெழுப்ப மக்களாகிய நாங்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். ஒன்று சொல்கிறேன், நாம் ஆட்சி அமைக்க முடியும், அதில் சந்தேகம் வேண்டாம். ஆனால் அரசாங்கம் அமைக்க முஸ்லிம் மக்களின் ஆதரவு எங்களுக்கு இன்னும் அதிகமாக அவசியமாகிறது. அப்படியாயின் ஆதரவு அப்படியான ஆதரவின்றி ஆட்சி அமைப்பதில் எந்த பயனும் இல்லை. எமக்கு பேருவளை மக்களின் விருப்பமின்றி திசமகாராம மக்களின் விருப்பத்தோடு மட்டும் அமைக்கும் அரசாங்கத்தால் எந்தவித பயனும் இல்லை. ஆட்சி அமைக்கலாம், அது எங்களுக்கு போதுமானது அல்ல. ஆகையால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இம்மாற்றத்தை உருவாக்குவோம். ஒரு முறையாவது இதனை நாம் செய்து காட்ட வேண்டும்.
எவ்வளவு காலம் நாம் இந்த பழைய கட்சிகள் மற்றும் பழைய தலைவர்களின் பின்னால் பயணித்திருக்கிறோம்? எவ்வளவு காலம்? மஹிந்த ராஜபக்ஷ நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தது எழுபதுகளில் ஐம்பத்தி நான்கு வருடங்கள். தற்போது ஜனாதிபதி ரணில் நாடாளுமன்றம் நுழைந்தது எழுபத்தி ஏழில். இப்போது நாற்பத்தி ஏழு வருடங்கள் கடந்திருக்கிறது. இச்சபையில் இருப்போரில் பலர் இவர்களை விட வயது வயது குறைந்தவர்கள். இப்போதைய பிரதமர் தினேஷ் நாடாளுமன்றம் நுழைந்தது எண்பத்தி மூன்றில். பதினேழு இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒரு வருடங்கள் போதாதா? நாடாளுமன்றத்திற்கு தினேஷ் நுழைந்து நாற்பத்தி ஒரு வருடங்கள், ஜனாதிபதி ரணில் நுழைந்து நாற்பத்தி ஏழு வருடங்கள், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த நுழைந்து ஐம்பத்தி நான்கு வருடங்கள் போதும் என நான் சொல்கிறேன். அவ்வளவு காலம் ஒரு வியாபார ஸ்தலத்தை கொண்டு நடாத்த கூட கொடுக்க மாட்டோம். ஐம்பது வருடங்கள் மகனுக்கு அல்லது ஏதாவது ஒரு அணிக்கு இந்நேரம் பாரம் கொடுத்திருக்க வேண்டும், சரியா? ஆதலால் இந்நாட்டை இப்போது மாற்றி அமைக்க வேண்டும். இவ்வாறான பழைய துருப்பிடித்த தலைவர்களை கொண்டு இந்நாட்டை முன்னேற்ற முடியாது. ஆகவே நாம் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். இம்முறை நாம் ஒரு புது புது ஆட்சியை உருவாக்குவோம். இரண்டரை மாதங்கள் மட்டுமே உண்டு. இம்முறை வேறு வழியில் அதிகப்படியான வாக்குகளை திசை காட்டிக்கு வழங்கி வாக்குப்பட்டிகளை நிரப்ப வேண்டும். எல்லோரும் வேலை செய்வோம், எல்லோரும் பேசுவோம், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மாற்றத்தை கொண்டு வருவோம். எனவே இன்று நான் உங்கள் முன் பேசியவற்றை நிச்சயம் எமது தேர்தல் வெற்றியின் பின்னரும் நேரிய முதுகெலும்போடு பேசுவோம். எங்களிடம் தேர்தலுக்கு முன்னர் ஒரு பேச்சு, தேர்தலுக்கு பின்னர் ஒரு பேச்சு என்பது கிடையாது. நாங்கள் தேர்தலுக்கு முன்னர் மக்களுக்கு அளிக்கும் வாக்குறுதிகளை நிச்சயம் தேர்தலுக்கு பின்னர் பாதுகாப்போம். சரிதானே? இப்போது உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் தோழர் நலிந்த நாடாளுமன்றம் செல்லவில்லை, ரோஹித்த சென்றார். என்ன நினைக்கிறீர்கள்? நலிந்த சென்றால் சிறப்பாக இருந்திருக்கும் என்று தோணவில்லையா? ரோஹித்தவை எதற்காக அனுப்பினோம் என்று கவலை கொள்ளவில்லையா? நியாயமாக கேட்கிறேன். ஆனால் ஆகையால் நாம் தவறுவிட்ட தருணங்கள், பிழைவிட்ட சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டு. எனவே நாம் மீண்டும் தவறிழைக்கவும் முடியாது, தவறு தவறவிடவும் முடியாது. இதுதான் வெற்றி கொள்வதற்கான சந்தர்ப்பம், இதுதான் மாற்றி அமைப்பதற்கான சந்தர்ப்பம். இச்சந்தர்ப்பத்தை கோட்டை விடாது நாம் அனைவரும் பங்களிப்பு செய்து இம்மாற்றத்தை உண்டாக்க பாடுபடுவோம் என்று உங்கள் அனைவரையும் அழைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
පම නතර වෙනවා. බොහොම ස්තුතියි හැමදෙනාටම.
வெற்றி உண்டாகும்.
ජය වේවා හැම කාටම.